பதவியா, பொதுஜன சேவையா? பொதுவாக ஸ்தல ஸ்தாபனங்களின் நிர்வாகத்தையும் பொறுப்பையும் உத்தேசிக்கையில் ஸ்தல ஸ்தாபனங்களில் ஸ்தானம் பெறுவது தொண்டு செய்வதற்காகவா, பதவியை அனுபவிப்பதற்காகவா என்பதை பெரும்பான்மையான ஒட்டர்கள் உணர்வதே இல்லை. நம்மை பொறுத்தவரையிலும் நாம் அதை ஒரு பதவி எனக் கருதுகிறோமே யன்றி அதை ஒரு பொதுஜன சேவை என நாம் கருதுவதே இல்லை. உதாரணமாக, எவ்வித பொது ஸ்தல ஸ்தாபனங்களில் அங்கம் பெற்றாலும் அங்கம் பெற்றவர் அதை ஒரு பதவியாகவே மதித்து அதை பிறருக்குக் காட்டி பெருமை அடைவதன் பொருட்டாக தம்முடைய பெயருக்குக் கீழ் அப்பதவியின் பெயரையும் அச்சடித்துக் கொள்ளுகிறார். தம்மை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கும் அதை உபயோகப்படுத்திக் கொள்ளுகிறார். அந்நியர் இவருடைய கௌரவங்களைப் பற்றி பேசும் பொழுதும் அதை சுட்டிக் காட்டுகின்றனர். அல்லாமலும் இந்த தேர்தல் ஸ்தானம் பெறுவதன் பொருட்டு ஆயிரம், பதினாயிரம், இருபதினாயிரம் செலவும் செய்கின்றனர். யாரை பிடித்தால் தாங்கள் தேர்தலில் வெற்றி பெறலாம் எனக் கருதி லஞ்சம் கொடுத்து ஏஜெண்டுகளையும் நியமிக்கிறார்கள். தேர்தல் காலங்களில் தங்களுக்கு எதிராக நிற்கும் அபேட்சகர்களை உண்மைக்கு மாறாகவும் மனச்சாட்சிக்கு விரோதமாகவும் வேண்டுமென்றே தூஷிக்கின்றனர். தேர்தல்களில் ஸ்தானம் பெறுவதை ஒரு வெற்றி தோல்வி என மதிக்கின்றனர். தங்களால் செய்யக்கூடாத காரியங்களை எல்லாம் செய்வதாக பொய் பேசி ஜனங்களை ஏமாற்றுகின்றனர். ஓட்டர்களுக்கு நிலைமைக்கு தகுந்த விதமாக லஞ்சம் கொடுக்கின்றனர். உண்மையில் பொது நன்மையின் பொருட்டு இவர்கள் தேர்தலுக்கு நிற்பார்களேயானால் இவ்வித அயோக்கிய செயல்கள் புரிய அவர்களது மனம் ஒருபடுமா? நூறு பேர் தேர்தலில் வெற்றி பெற்றிருப்பின் அதில் ஒருவராவது உண்மையாளராய் இருப்பார் என நம்ப இடமிருக்கின்றதா? பொது நன்மைக்கு பாடுபடுபவர்களின் யோக்கியதை இப்படித்தான் இருக்குமா? உண்மையாக பொதுஜன சேவை செய்ய வேண்டும் என்ற ஆசை இருப்பின் தேர்தலில் போட்டி போட்டு இழிவான செயல்கள் பல செய்தேதான் பொதுமக்களுக்கு உழைக்க வேண்டுமா? வெளியில் இருந்து கொண்டு ஒரு நகர பரிபாலன சபையின் உள்ளிருந்து செய்யும் செயல்களைச் செய்ய முடியாதா? ஒரு நகர பரிபாலன சபையை எடுத்துக்கொண்டால் அதற்கு பல அங்கத்தினர்களும் ஒரு தலைவரும் இருந்தால்தான் அது நடைபெறுமா? இவர்கள் இல்லாவிடின் நகர பரிபாலன சபை நடைபெறாதா? நகர பரிபாலன சபை சட்டப்படி சிப்பந்திகளை நியமித்துவிட்டு கையெழுத்து போடத் தெரிந்த ஒரு இயந்திர பொம்மையும் அது ஆட்டுகிறபடி தலை ஆட்டுவதற்கு பத்து பூனை குட்டிகளையும் உட்கார வைத்துவிட்டால் நகர பரிபாலன சபை இயந்திரம் ஓடுமா ஓடாதா? நகர பரிபாலன சபையில் மனிதர்கள் சென்று உட்காருவதனாலும் அவர்களில் ஒருவருக்கொருவர் உள்ள துவேஷத்தாலும் சுயநலத்தாலும் கலகம் விளைகின்றதே அன்றி நகர பரிபாலன சபையின் நிர்வாகத்தில் கலகம் விளைவதற்கு சிறிதும் இடமில்லை. Taluka board, district board, municipality, union என்று சொல்லப்படுவது கிரமப்படி சர்க்காரார் செய்ய வேண்டிய வேலை.
அவர்கள் செய்வதாயிருப்பின் இவற்றிற்கென்று ஒரு தனி வரி வசூலிக்க வேண்டிவருமே என்றும், நிர்வாகத்தில் ஏதாவது குறை ஏற்பட்டால் ஜனங்களுக்கு நேராக தெரிந்துவிடும் என்றும், சாதாரண ஜனங்கள் வெகு சுலபமாக சர்க்காரை குறை கூறிவிடுவாரே என்றும் யோசித்து இவ்வித கஷ்டங்களின்றும் தப்புவதற்காக தந்திரமாய் பொதுஜனங்கள் கையில் ஒப்புவித்து விட்டார்கள். இதனால் சர்க்காருக்கு மற்றொரு லாபமும் ஏற்பட்டுப் போய்விட்டது. அதாவது எலெக்ஷன் என்றும் அதற்கு ஓட்டு என்றும் பல முறைகளை ஏற்படுத்தியதால் பட்டணங்களிலோ கிராமங்களிலோ உள்ள செல்வாக்குள்ளவர்கள் ஒன்று சேராதபடி தேர்தல்களில் நின்று போட்டி போட்டு ஒருவரை ஒருவர் குறை கூறிக்கொண்டு ஒற்றுமை இல்லாமல் ஓர் இரண்டு பட்டிருப்பதற்கு ஒரு அனுகூலமாகிவிட்டது. இவற்றைத் தவிர இந்த தேர்தல்களினாலோ ஸ்தல ஸ்தாபனங்களில் அங்கம் பெறுவதனாலோ தேசத்திற்கு ஒருவித நன்மையும் உண்டாகப் போவதில்லை. ஆகையினால் ஓட்டர்களாய் இருப்பவர்கள் தாங்கள் ஓட்டுச் செய்யும் போது பொது நன்மை செய்வதற்கு உரியவர்கள் யார் என்று தேடிக்கொண்டு அர்த்தமில்லாது கஷ்டப்படுவதை விட இந்த பதவியை வகிப்பதற்கு அந்தஸ்து உடையவர் எவர், அருகதை உடையவர் எவர், பாத்தியம் உடையவர் எவர் என்பதை யோசித்து அதற்கு தகுந்தபடி நடந்து கொள்ளுவார்களேயானால் ஓட்டர்கள் தங்கள் கடமையைச் செய்தவர்களாவார்கள். குடிஅரசு தலையங்கம், செப்டம்பர் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து.